அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கடன் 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 சொல்லி நிறைய பேர் கடன் பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க. ஒரு வீடு கட்டுறக்கு, இல்லை வண்டி வாகனங்கள் வாங்குறக்கு, இல்லை திருமணம் பண்றக்கோ, இல்லை ஏதோ ஒண்ணுக்காக கடனை வாங்கி தொழில் பண்றதுக்காக கடனை வாங்கி அந்த கடனுக்கு வந்து வட்டி கட்ட முடியாம கடன்ல போய் நிறைய பேர் சிக்கிக்கிறாங்க. இன்னைக்கு கடன் இல்லாம யாருமே இல்லை. ஏன்னா வந்து அவ்வளவு தேவைகள் இருக்குது. அதனால வந்து சம்பாரிச்சு ஒன்றையும் பண்ண முடியாது, கடனை வாங்கித்தான் பண்ண முடியும். கடன் வாங்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அளவுக்கு மீறி, தகுதிக்கு மீறி கடன் வாங்குறது, இல்லை நம்ம அளவுக்கு அளவாக கடன் வாங்கினாலும் கூட சூழ்நிலைகள் நம்மளை கொண்டுட்டு போய் அதில் சிக்க வைக்கிறது, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாம் உண்டு. சரி, இது ஜாதக ரீதியா யார் யாரெல்லாம் கடன்ல சிக்கிக்குவாங்க அப்படின்னு சொல்ல முடியுமானா சொல்ல முடியும், கண்டிப்பா சொல்ல முடியும். யாருக்கெல்லாம் ஆறாம் அதிபதி தசை நடக்குதோ அவங்கெல்லாம் கடன்ல போய் சிக்கிறக்கான அமைப்புகள் இருக்குது. உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடமோ லக்னமோ பலவீனமாகி ஆறாம் அதிபதி வலுத்து அதனுடைய தசாமுக்திகள் நடந்ததுன்னா கடன் கண்டிப்பாக அமைஞ்சேதான் தீரும். கடன் வாங்குறது தப்பில்லை, ஆனா கடன்னால சிக்கிக்கிறது பெரிய சிக்கல். அங்க வந்து எட்டாம் இடத்தை பார்க்கணும். எட்டாம் இடம் வந்து கடன்னால அவமான அசிங்கங்களை கொண்டாந்து வெற்றும். அதே மாதிரி ரெண்டாம் இடமும் லக்னமும் பலவீனம் இல்லாம இருக்கணும். அப்படி பலவீனம் இல்லாம இருந்தா தான் கடன்ல போய் நம்ம சிக்க மாட்டோம். சரி, இது வந்து எப்ப தீர்வுக்கு வரும்? கடனை வாங்கியாச்சு, சிக்கியாச்சு, எல்லாம் ஓகே தான். ஆனா இந்த கடன்ல இருந்து நாம் மீண்டு வரணும். கடன் பிரச்சனைகள்லேயே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்க வாங்கின கடனுக்கு அசலை கொண்டுட்டு போய் தேய்பிறை நாள்ல கொடுங்க. வளர்பிறையில கொடுக்காம தேய்பிறையில கடனை கொடுங்க. அதே மாதிரி வந்து நீங்க கடன் வாங்குறதுமே தேய்பிறையில தான் வாங்கணும். நல்ல பௌர்ணமியில இல்லை நல்ல வளர்பிறையில போய் கடனை வாங்கினீங்க அப்படின்னா கடன் வளர்ந்துக்கிட்டே தான் போகும். இந்த கடனை அடைக்கவே முடியாது. கடன் வாங்குறது நீங்க தேய்பிறையில தான் வாங்கணும். அதே மாதிரி கடனை கொடுக்கறது கட்டுறதும் நம்ம தேய்பிறையில தான் கொடுக்கணும். அப்படி நம்ம பண்ணும்போது வந்து நம்மளுக்கு அந்த கடன் வந்து தீர்றதுக்கான அமைப்புகள் இருக்குது. இன்னொன்று, இந்த ஆறாம் அதிபதி தசா புக்திகள் நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கடன்னால வந்து சில விஷயங்கள் பாதுகாக்கவும் படும். இப்போ நீங்க கடன்ல நிறைய சிக்கி சீரழியும் போது உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு வராது, நோய் நொடிகள் வராது, இல்லை விபத்துகள்ல இருந்தும் கூட தப்பிக்கிறதுக்கான அமைப்புகளை இந்த கடன் வந்து நம்மளுக்கு செய்யும். அதனால கடன் இருக்கிறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. கடன்னால அவமான அசிங்க, கடன்னால சொத்துக்கள் இழக்கிறது, இதுதான் வந்து பிரச்சனை. இதுக்கு காரணம் எட்டாம் இடம் தான். எட்டாம் இடத்துல ஒரு மோசமான கிரகங்கள் நின்று, இப்போ வந்து பொதுவாகவே நம்ம பாவ கிரகங்கள்னு சொல்றது சனி, செவ்வாய், ராகு, அமாவாசையை நெருங்கின சந்திரன்.
இதைத்தான் நம்ம வந்து பாவகிரகங்களாக சொல்கிறோம். இந்த பாவகிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு 6ஆம் வீட்லேயோ 8ஆம் வீட்லேயோ நின்று தசை நடத்துதுன்னு அது ரொம்ப சிக்கல் தான். அப்போ தான் நம்மளுக்கு கடனால் அவமானம், அசிங்கம், வம்பு வழக்குகள் இதெல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுக்கும். சரி, அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிகமாக கடன் வாங்காமல் இருந்துக்கணும். 6ஆம் வீட்டில் எனக்கு சனி செவ்வாய் நிற்கிது, திசை நடக்க போகுது அப்படின்னா ஒரு அளவாக ஒரு 2, ஆனால் கடன் இல்லாமையும் இருக்கக்கூடாது. கடனை வாங்கிக்கங்க. அது வந்து உங்களுடைய விபத்து நோயிலிருந்து காப்பாற்று கடன். அதனால் அளவான கடன் ஒரு 5 லட்சம் வாங்கிக்கங்க. அதுக்கு வட்டி கட்டிகிட்டே இருங்க. அந்த கடனை வந்து அசல் கட்டவே வேண்டாம். ஒரு நகைக்கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி கம்மியாக தான் இருக்குது. அதனால மாதம் மாதம் அந்த வட்டியை மட்டும் கட்டிட்டு அந்த நகைக்கடன் அப்படியே வச்சிருக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடைக்காது. சரி, இது வந்து நம்ம ஒரு கட்டம் போட்டு நம்ம விளக்கணும்னா இன்னும் தெளிவாகவே விளக்கலாம். மெயினாக வந்து 6, 8 தசாபுக்திகள் நடக்கிறவங்க 6, 8 பாவர்கள் நின்று தசாபுக்திகள் நடத்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி 6ல சுபர் நின்னாலும் கடன் அமைக்கும். 2 சுபர் நிற்குது, குருவும் சுக்கிரன் 6ஆம் வீட்டில் நிற்குது. கடன் வந்து வாங்குறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. எவ்வளோ வேணாலும் கடன் வாங்குவாங்க. கடன் அதிகரிச்சுட்டே தான் போகு. இவங்களும் லக்கண பலவீனமாச்சுன்னா சிக்கலை கொண்டாந்து விட்டுரும். ஆனால் வந்து இது கொஞ்சம் வளர்ச்சிக்கான கடனாக இருக்கு. 6ல சுபர் நிற்கும் போது ஒரு சொத்து வாங்குற கடனை வாங்கியிருப்பீங்க, கடனுக்கு வட்டி கட்டவே முடியாது. திரும்ப அந்த சொத்தை வித்தாங்க கூட அந்த கடனை கட்டி வட்டியும் கட்டி அதுக்கு மேல ஒரு பெரிய அளவுகள்ல காசு உங்களுக்கு நிக்கி. அந்த மாதிரி சுபக்கடனாக அது அமைஞ்சிரு. ஒரு நகை வாங்குற கடன் வாங்குவீங்க, வாங்கிட்டு அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிற கூட நகை தான் விலை ஏறிட்டே போகுதே. அதனால வந்து நகை கடன், சொத்து வாங்குறதுக்கு, வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு இப்படித்தான் கடன் உருவாகும். 6ஆம் வீட்டுல சுபர்கள் நிற்கும் போது. பாவர்கள் நிற்கும் போது ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு கடனாக, இல்லை ஒரு தொழில் பண்ணலன்னு கடனை வாங்குவீங்க, தொழில் நஷ்டமாயிரு. அப்போ அந்த கடனை வந்து நீங்க பாடுபட்டு தான் கட்ட வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் வந்து அசுப கடன். இதுக்கு வந்து 6ஆம் வீட்டுல சனி, செவ்வாய், ராகு இந்த மாதிரி பாவர்கள் நின்னா இந்த மாதிரி கடன்கள் அமையும். சரி, ஓகே, கடனை வாங்கியாச்சு, கடன் ஆயிருச்சு. இந்த கடன் எப்ப தீரும்? அது ரொம்ப முக்கியம் இல்லை. கடன் எப்ப தீருங்கிறத சொல்லணும். இப்போ 6க்கு 6ஆம் இடமான 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் நின்று தசை நடத்துச்சுன்னா உங்களுக்கு கடன் தீரும். அதே மாதிரி 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்துல ஒரு கிரகங்கள் நின்று தசை நடத்தினாலும் உங்களுடைய கடன் தீரும். அதனுடைய புக்திகள்ல தீரும், அதனுடைய திசையில தீரும். அந்த திசை வரும்போதோ புக்தி வரும்போதோ இல்லை அந்தரங்கள் வரும்போதோ கடனை கொஞ்சம் போய் கொண்டுட்டு போய் கொஞ்சம் கொடுங்க. வாங்கின கடனுக்கு வட்டியோட அசலையும் கொஞ்சம் கட்டி பாருங்க, சீக்கிரம் கடன் தீரும். அதே மாதிரி தேய்பிறை நாள்கள்ல உங்களுடைய அசலை கொண்டு போய் கட்டுங்க, கடன் தீரும். ரொம்ப முக்கியமா 3ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இந்த இரண்டு அதிபதிகளினுடைய புக்திகளில் நீங்கள் கடனை கட்டி பாருங்க. இந்த ரெண்டு வீட்டில் 3 11ஆம் வீட்டில் கிரகங்கள் நின்ன டைம்ல கொண்டுட்டு போய் கடனை கட்டி பாருங்க, கடன் கண்டிப்பாக தீரும். சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. நான் வந்து மறுபடியும் இனிமேல் வீடியோக்கள் போடும்போது முடிஞ்ச அளவுக்கு ராசி கட்டத்தை கொண்டு வந்து நான் வீடியோக்கள் போடுறேன். அது உங்களுக்கு இன்னுமே தெளிவாக புரியும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.